அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். சரி, இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல் திருநாள் வருது இல்லைங்களா, ஜனவரி மாதம் 15ஆம் தேதி திங்கட்கிழமை. இந்த நாளில் பொங்கல் வைப்பதற்கு உகந்த நேரம் என்ன அப்படிங்கிறத வந்து சொல்கிறேன். நிறைய பேர்த்துக்கு வந்து தெரியும், சில பேர்களுக்கு அதை வந்து பார்த்து கண்டுபிடிக்க தெரியாது. அவங்களுக்காக தான் இந்த பதிவு. ஏற்கனவே தெரியும் அப்படின்னு நினச்சாலும் எதுக்கும் ஒரு முறை வந்து நீங்கள் இதை சரி பார்த்துக்கோங்க. இப்போ பொதுவாக சூரியன் பொங்கல், அதாவது தை திருநாளில் வைக்கக்கூடிய இந்த பொங்கலை சூரிய பகவான் உதயமாகும் சமயத்திலேயே நம்ம வச்சு வழிபாடு செய்வதுங்கிறது மிக சிறந்த பலனை கொடுக்கும். அதாவது சூரியன் உதயம் வருது இல்லையா, அந்த சமயத்திலேயே அவருக்கு படையலிட்டு நம்ம வழிபாடு செய்கிற மாதிரி பார்த்துக்கிட்டோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் நீங்கள் ஒரு 5 மணிக்கு இதற்கான வேலையை ஆரம்பிச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னே சொல்லுவேன். சில பேர்த்து வீடுகளில் பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் தான் வந்து பொங்கல் வைப்பாங்க. ஆனால் தைப்பொங்கல் அப்படிங்கிறது காலையில் வைத்து வழிபாடு செய்வதுங்கிறது சிறப்பான பலனை கொடுக்கும். ஏன்னா சூரியன் பொங்கல் அப்படின்னு தான் இதை வந்து சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது சூரியன் அஸ்தமாகும் சமயத்தில் நம்ம செய்வது காட்டிலும் உதயமாகும் சமயத்தில் தைப்பொங்கல் வழிபாடு செய்வது நல்ல பலனை கொடுக்கும். மாட்டு பொங்கல் வேணும்னா நம்ம மாலை நேரத்தில் வழிபாடு வந்து செஞ்சுக்கலாம். அதன்படி பார்க்கும்போது நமக்கு திங்கட்கிழமை வந்து காலை 6 to 7 அப்படிங்கிறது சந்திர ஓரை வந்து இருக்குது. மேலும் இன்று திங்கட்கிழமையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புன்னே சொல்லலாம். திங்கட்கிழமை அப்படிங்கிறது சந்திர பகவானுக்கு உகந்த கிழமையாக கருதப்படுது. அப்படி இருக்கும்போது சந்திர ஓரையை பயன்படுத்தி இது போல் நம்ம பொங்கல் செய்வதும் நல்ல பலனை கொடுக்கும். சுபஹோரைப்படி பார்க்கும்போது நமக்கு சந்திர பகவானுடைய ஹோரை அப்படிங்கிறது காலை 6 to 7 மணி வரைக்கும் இருக்குது. அந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி பொங்கலிட்டு வழிபாடு செய்யலாம். மேலும் நல்ல நேரம் அப்படின்னு பார்க்கும்போது காலை 6:30லேருந்து 7:30 வரைக்கும் இருக்குங்க. அதை தவற விட்டீங்க அப்படின்னா 9:10லேருந்து 10:30 வரைக்கும் இருக்குது. இந்த 2-3 நேரங்கள் நான் இப்போ வந்து சொல்லியிருக்கேன். இந்த 3 நேரங்களில் ஏதாவது ஒரு நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி பொங்கல் வழிபாடு செஞ்சிடுங்க. இந்த பதிவானது இதை பற்றி தான். நிறைய கேலண்டரில் பார்த்தீங்கன்னா பொங்கல் வைக்க உகந்த நேரம்னு சொல்லியே போட்டிருப்பாங்க. சிலதில் வந்து போட்டிருக்க மாட்டாங்க. மேலும் நான் சொன்ன அந்த ஹோரை நேரம் பார்க்க தெரியாதவங்களும் இப்போ நான் சொன்ன அந்த 6 to 7 அப்படிங்கிறதையும் புதுசாக வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருப்பீங்க. அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் பொங்கல் வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.